திருப்பாவை 23ஆம் பாசுரம். மாரி மலைமுழஞ்சி மன்னிக்கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்றுத் தீவிழித்து வேரி மயிர்பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூரி நிமிர்ந்து முழங்கிப் புறப்பட்டு போதருமா போலே நீ பூவைப் பூவண்ணா உன் கோயில் நின்று இங்ஙனமே போர்ந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்து யாம் வந்த காரியமாராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். இந்த பாடலோட அழகிய விளக்கத்தை பார்க்கலாம். மழை காலத்தில் மலையில் இருக்கக்கூடிய குகையில் தூங்கக்கூடிய பெருமை மிக்க சிங்கம் விழுக்கிறது. அதன் கண்கள்ல இருந்து நெருப்பு பொறி பறக்கிறது. நாலாபுறமும் நடமாடி பிடரி மயிறு அப்படி சிலிர்த்துக்கிட்டு பெருமையோடு நிமிர்ந்து கர்ஜனையோடு வெளியே கிளம்புகிறது. அது மாதிரி காயாம்பூ நிறத்துடைய கண்ணனே, நீயும் வீறு நடை போட்டு உன் கோயிலில் இருந்து வெளியேறி இங்கே வந்து அருள் செய். வேலைப்பாடுகளை கொண்ட மிகச்சிறந்த சிம்மாசனத்தில் உட்கார்ந்து நாங்கள் எதற்காக இங்கே வந்தோம் என்பதை நீயே அறிந்து அந்த கோரிக்கைகளை பரிசீலனை செய்து நிறைவேற்றி
அருள வேண்டும் என்கின்றார்கள்.
எதிர இருப்பவன் கடவுள். அதற்காக வீட்டை கொடு, பொருளை கொடு, நகையை கொடு, வாகனத்தை கொடு, அப்படி நாம் கோரிக்கைகளை ஆண்டவன் முன்னால் வைக்கக்கூடாது. அதை நமக்கு அமையணும் அப்படின்னு விதி இருந்தால் உழைப்பை பொறுத்து அவையெல்லாம் இறைவனால் நமக்கு தரப்பட்டுடும். அதனால நியாயமான கோரிக்கைகளையே இறைவனிடத்தில் சொல்ல வேண்டும். இதைத்தான் ஆயர்குல பெண்கள் நாங்கள் கேட்பது நியாயம் என தெரிந்தால் மட்டும் அதை கொடு என கேட்கின்றார்கள். அவர்கள் என்ன கேட்கின்றார்கள்? அந்த கண்ணனையே கேட்கின்றார்கள். அவனோடு கலந்து விட்டால் சோறு எதற்கு, வாகனம் எதற்கு, இதர வசதிகள்லாம் எதற்கு? அதற்கெல்லாம் மேலாக பேரின்பம் அல்லவா கிடைக்கும். அதனால அவனையே கேட்கின்றார்கள் ஆயக்குல பெண்கள். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
அடுத்த பாடலோடு மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் DVR.